சிந்தாபாத் தேங்காபாத் சிந்தாபாத் சிந்தாபாத் சர்வராஜ தொழிலாளிகள் சர்வராஜ தொழிலாளிகள் நம்மிட சோதரராங்கள் நம்மிட சோதனை ಬಡೀಯೀರ್ಕ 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 ಕೆನಕದತ್ತನ್ ಮಾಲಲ್ಲೆರುಡಂ ಎನಕತ್ತಿನಾಳಲ್ಲೆರುಡಂ ಅಡಿಮತ್ತತ್ತಿನ ಅಡಿಮತ್ತ அடிம சங்கல பொடி கேரியா коли ஆதிமவங்களங்களை வடாதி படையல்ல நாங்கள் தெருளைப்பமவங்களங்களை வடாதி படையல்ல நாங்கள் இல்லாதென்ன பொறுக்கilla இல்லாதென்ன பொறுக்கilla இல்லாதென்ன பொறுக்கilla இல்லாதென்ன பொறுக்கilla திகார பொறுக்கilla திகார பொறுக்கilla திகார பொறுக்கilla திகார பொறுக்கilla இல்லாதென்ன சின்னக்கilla இல்லாதென்ன பின்னட்டilla அடி அடிசாட் இல்ல தீரூ தனி தீரோ தமிழே தீரோ தீரோ தமிழ தீர்வு தமிழோ தமி தீரு தமிழ் தீரு சம்பள மத்திய ജോലി കൂലി എന്ന് വരും ജോലി കൂലി എന്ന് വരും ജോലി കൂലി എന്ന് വരും ജോലി കൂലി എന്ന് വരും ادگاري گلاں ادگاري گلاں ادگاري گلاں ادگاري گلاں ينگلو آزادباد ينگلو آزادباد ينگلو آزادباد ينگلو آزادباد கடமாக்கிட்டு <Heeound> கா <muchas> <muchas>